இது ஜல்லிக்கட்டு நடத்துவோமா? ஜல்லிக்கட்டு மாடு வளர்ப்போமா?
Hi guys, welcome back to Syed View. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கிறோம்.
ஜல்லிக்கட்டு நடக்க போகுது. எங்க இங்கேயா?
என்ன இலங்கையில இருந்துலாம் வந்துச்சுண்ணா
நல்ல
ம்.
மாடு மதுரைக்கு.
குளிருங்க, சரியான குளிர்.
அப்படியோ?
அப்புறம் நானே
ஆ.
சொல்கிறாப்புல என்னமோ சொல்கிறாப்புல.
ஆச்சரியப்பட்டேன்.
எங்கேருந்து வந்துச்சு?
இலங்கையில இருந்து மாடு இது இதுக்கு ஜல்லிக்கட்டுக்கு அலங்காநல்லூருக்கு.
ஆ ஆ சூப்பர்ல.
ம்.
எதில் கப்பலில் எடுத்துகிட்டு இருந்தாங்களா இல்லை எப்படி ஃப்ளைட்?
தெரியல அது.
கப்பல் தான் வந்துருப்பாங்க.
ஆ
இப்போ இப்பதான் நான் இதுக்கு போட்டிருக்கேன் இல்ல, ஒரு ஈஸியான வழியை போட்டிருக்கேன் இல்ல.
ஈஸியான வழி எங்கே இருக்குது?
இப்ப நாகூர்ல இருந்து இலங்கைக்கு வர்றதுக்கு
கப்பல்
நாகூரில் இல்லைங்க, காரைக்காலில் இருந்து.
கப்பல் இருக்குல்ல, காரைக்கால்ல இருந்தா இங்க இருந்தா வருது.
ஆ கப்பல் கப்பல்.
ஆமா, அது எவ்வளோங்க எவ்வளோ டிக்கெட்டு?
யாருக்கு தெரியும்? நான் ஸ்ரீலங்காக்கே போயிட்டு ஒரு பத்து வருஷம் ஆக போகுது.
இன்னும் போகவே இல்லை. என்னடா இப்படி இருக்கியா? நாட்டுக்கே போல?
நான் என்னது செய்ய சொல்றீங்க? நாட்டுக்கே போல. நாட்டுல என்ன கலரே தெரியாது. இப்ப போனாதான் தெரியும்.
ஆமாம்.
ஆனா போற மாதிரி ஐடியா இருக்கேன்.
ம்.
அப்போ போகாமல் வேறு என்ன, இங்கே இருப்பாங்க முகமது பாய்.
பத்து வருஷமா இருக்காப்லையா, இன்னும் போல?
ஏழு வருஷம், ஏழு வருஷமா ஆறு வருஷம் வேணுமே. சரி, ஏழு வருஷம்.
ஏழு வருஷம் ஆச்சு பாய்.
ஊருக்கு போகாம.
ம்
மாஷா அல்லாஹ்.
நாங்கள் பத்து வருஷம்.
நீங்க பத்து வருஷம் ஊருக்கு போயிட்டுல வந்திருக்கீங்க இடையில.
ஆமாம், பஸ்ஸு வந்து ஏழு வருஷம் போகவே இல்லை. இதுதான் வெளிநாட்டு வாழ்க்கை.
இந்த அடுத்த ஒண்ணு நிக்குது.
யாரு இந்தா இந்த இங்கே
எங்க டீ? இந்த டீயா அடுத்த கடை டீயா? டீ எங்க? இந்த தானே
எங்கேயாச்சும்
அடிச்சிட்டானுங்க போலயே. அங்கே தான் பஸ், அங்கே தான் பஸ்ஸு.
அரசாங்களா?
அடிச்சிட்டாங்க.
இவங்களுக்கு வேலை இல்லைங்க.
அடைச்சிட்டாங்களா? வெள்ளிக்கிழமை லீவ் எடுத்துட்டாங்களோ?
இல்ல லீவ் எடுக்கும் என்னன்னு தெரியல.
லீவ் இல்லை.
இவங்க கேட்டா வேலைன்னு சொல்லுவாங்க.
லொஸ்டம் தெரியா.
ஆ பாரு, நான் மஜீஸ் பாய். என்னை போல் அழகான கர்லிங் ஹேர் வைத்த
அதெல்லாம் திறக்கல தம்பி.
திறக்கல திறக்கல, மாட்டிட்டேன், ஏத்திட்டேன்.
எனது கட்சிக்காரரை முள்ளமன்றி புல்லை தின்றது போல் தின்றிருக்கிறார் அப்படின்ற மாதிரி இருக்கலாம்.
என்ன இது
சரி, போயிட்டு டீயை குடிச்சிட்டு அப்படியே வருவோம்.
எப்படி இருக்கியா? பார்க்க முடியல. என்னாச்சு அது? என்னாச்சு அரிசனா?
நான் அஜீஸ் பாய், அஜீஸ் பாய் எப்படி இருக்கீங்க?
சாப்பிட போயிட்டானா? நல்லா இருக்கும். அப்படியே இறங்கும் செ
நல்லா குடியும் கொடுத்தனமா இருக்கியே இல்லையே.
இறங்கும் சென்ட் வாடை தான் அடிக்குது உங்க மேல.
நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள நம்ம கரக்கையில் வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அன்றைக்கி வெள்ளிக்கிழமை லீவா என்னன்னு தெரியல. பஸ் வைங்க, நான் கொடுக்குறேன் பஸ்ஸு.
பைத்தியமா பைத்தியமா படியெல்லாம் நீ கொண்டு கொடுமா?
ஆ ஏன் பஸ்ஸு?
நாங்கள்
பையன் என்ன கொடுக்குறான்?
ஐயா என்ன
பைத்தியமா கூட்டிட்டு வந்தது நானு.
இந்த இங்கே வந்து கார்ன்ஃப்ளெக்ஸு வந்து டெய்லியும் இவங்க தான் குடிப்பாப்புல, ஃப்ரெஷ் கார்ன்ஃப்ளெக்ஸு.
ஏ ஏ ஏ
இவங்க வந்து ஓட்ஸு சாப்பிடுவாப்புல.
இவங்க வந்து பூட்ஸ் கொடுப்பாங்க. பூட்ஸ்
யாரு நீங்கள்? ஆ இப்படியெல்லாம் வந்து குடிச்சிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு கிடக்குறாங்க. ம் டீ வந்துருச்சு, டீ வந்துருச்சு. டீயை பாருங்க.
அப்ப மாத்திட்டியா?
சரி, டீயை வாங்கிக்கிட்டு அப்படியே நம்ம வீட்டு பக்கத்தில் போயிட்டு குடிப்போம்.
அது இப்ப போட்டுருக்கேன்.
நம்ம அந்த அவர்கிட்ட போய் கேட்போம் என்னாச்சு கடை அப்படின்னு சொல்லிட்டு. இவர் தான் நம்ம அந்த கடைக்கைகளுடைய ஓனர். சரியா? எந்த அஸ்ஸலாமு அலைக்கும்.
ആ അസ്സലാം വറഹ്മത്തുള്ളാഹി.
எந்த கடை
കടയിൽ ചെറിയൊരു ഇഷ്യൂ ആയിപ്പോയി ഇന്നലെ രാത്രി.
என்ன இது?
ചെറിയൊരു അറബി ചെറിയൊരു വർക്കാണ്.
ஆ
അങ്ങനെ അടച്ചു.
அது சரி. இப்போ எப்போ ஓப்பன்?
ആ
ஆ
ആ ഞാൻ
எந்த பிரச்சனை அது?
ഓന്
ஆ கச்சடா உண்டாக்கியா? அது சரி.
ഇങ്ങനെ വീഡിയോ എടുത്തു.
ஆ அது எல்லாம் கேட்குறேன் கடைக்கையில் எந்த இது ஓப்பன் செய்துட்டெல்லாம் அது ஒன்று அது வந்து என்ன என்னென்னா இங்கே வந்து நேற்று ஏதோ ஒரு லோக்கல் பீப்புளால் வந்து ஏதோ ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடையை வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்களாம்.
എന്താ?
இது ஒண்ணுதான் பாக்கி இருக்கிறது. என்னாச்சா?
நேற்று ஏதோ ஒரு
இல்லாட்டி மனுஷன் சுவாசிக்கலாம் போய்த்துரும்.
காற்று இருக்கிறது எவ்வளோ ஒரு நல்லது. காற்று, நீர், உணவு.
நம்மளுக்கு தான் கொடுத்துச்சே, நல்லா வெயில் கொடுத்துச்சே, கொஞ்சம் பொறுங்களேன். வேர்த்து ஊத்துறது கொடுத்துச்சு தானே, நிக்கிறதுக்கு எல்லாம் ரோட்ல போறதுக்கு கூட எல்லாம் கொடுத்துச்சு. நம்மளுக்கு சரி பரவாயில்ல, அந்த வெளியில வேலை செய்யற பிள்ளைகள் பாவம்.
பாவம்.
சரியான காற்று என்ன பஸ்ஸு?
ம்
எப்ப இன்னைக்கா?
ஆ இந்த முன்னாடி மழை பெஞ்சிச்சுல அப்போ போது.
இப்போ மழை இல்லையே இன்றைக்கு. இந்த பையன் இங்கே மழையே இல்லையே கத்தாரில்.
ம்
அவ்வளோ ஒன்றும் மழை இல்லை. ஏன்னா போன வருஷம் இல்லை, இந்த வருஷம் இல்லை.
ம் இப்போ பெய்யுமோ தெரியாது. இப்போ இந்த பிப்ரவரியும் வரப்போகுது. இந்த பெப் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த மூணுக்கு தான் கூதல் இருக்கும், நல்லா குளிர் அடிக்கும்.
ம் ம்
இப்போ இது இல்லை. இப்போ என்ன செய்ய போகுது? அப்ரேல பிடிச்சிக்குமா கூதலை?
ஏ ஏப்ரல்லையா?
ஆ.
ஏப்ரலில் பிடிக்காது பஸ். ஏப்ரல்லாம் வெயில் டை வெயில் காலம்ல. இப்போ வந்து மணியை பார்த்தீங்கன்னா கரெக்டாக எட்டு முப்பது ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்னா, வீட்டில் இருந்து வந்த சோறை திருப்பி வேக வச்சு வடிக்க போகிறேன். என்ன ப்ரோ வந்த சோத்து திருப்பி வேக வைக்கிறீங்களா, அது ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, முதல்ல ச சோத்தை பார்த்துக்கோங்க. இந்த இதில் தான் உள்ளே இருந்து வந்தது சோறு. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரிசி வந்து வேகவே இல்லை, அப்படியே இருக்குது. இப்போ நான் ஒரு மூணு நாளாக வந்து இப்படி தான் வேக வச்சு நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன். இது ஏன் எங்கள்கிட்ட சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வெளிநாட்டில் போயிட்டு அவங்க அப்படி பண்ணுறாங்க, இவங்க இப்படி பண்ணுறாங்க, நல்லா ஜாலியாக இருக்காங்க, செம்மையாக வாழ்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க மத்தியில் இந்த சம்பவத்தை உங்கள்கிட்ட பதிவு செய்கிறதுல எனக்கு ஒரு ஒரு என்ன சொல்கிறது, எனக்கு பதிவு செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு இது ப ஒரு இது இருந்துச்சு, அதை வந்து பதிவு பண்ணேன். என்னென்னா, வீட்டில் இருந்து வேக வைக்கிறவங்க அரை வேக்காடோட வேக வச்சு அதில் கொஞ்சம் ஆயில் ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டுருவாங்க. ஏன்னா அரிசி வந்து உடையாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது நம்ம அப்படி சாப்பிட்டோம்னு வைங்களேன், அரை வேக்காடோடு சாப்பிட்டோம்னா வயிற்றுக்கு வந்து வயிற்று வலி வந்துடும், ஜீரணமாகாது. அது உங்களுக்கே தெரியும், அரிசியாக நம்ம சோத்தை சாப்பிட்டோம்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால வந்து இப்போ வந்து நான் வந்து அரிசியை வந்து வேக வச்சுக்கிட்டு இருக்கேன். சரியா? அதான் என்ன பண்ண சொல்கிறீங்க, வந்தாச்சு. ஒரு தடவை ரெண்டு தடவை நம்ம போய் உள்ளே போயிட்டு நம்ம சொல்கிறோம், அதை அவங்க கேட்டு மறு அதே மாதிரி செஞ்சு கொடுத்தாங்கன்னா, நம்ம சொன்னது மாதிரி செஞ்சு கொடுத்தாங்கன்னா ஓகே. ஆனால் திருப்பி திருப்பி அதே மாதிரி வரும்போது நாம் வந்து திருப்பி நம்ம போய் சொல்கிறதுல எந்த வேலையுமே கிடையாது. அப்போனா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புரிஞ்சுக்கிட்டா சரி. சரியா? உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி தான் நம்ம வந்து சாப்பிட வேண்டியதாக இருக்குது. நான் ஃபஸ்ட்டே வீடியோ எடுக்கணும்னு தான் இருந்தேங்க. சோத்தை எடுத்து கொண்டு வந்து தண்ணியை ஊற்றி திருப்பி அதை வேக வைக்கிறத உங்களுக்கு காட்டலான்னு தான் இருந்தேன். ஆனால் வந்து காட்ட ம காட்ட முடியல, கொஞ்சம் வீட்டுக்கு ஃபோன் பேசிக்கிட்டு இருந்ததுனால என்னால் வந்து காட்ட முடியலை. அதனால் வந்து இப்போ கொஞ்சம் வேக வைக்கும்போது நான் வந்து உங்களுக்கு காட்டினேன். சரியா? இப்போ தான் கொஞ்சம் நல்லா வந்து முக்கால் வாசி நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா பாஸ்மதி ரைஸ். சரியா? பாஸ்மதி ரைஸு சும்மா நார்மலாக நம்ம வந்து சாப்பிட்றது பிரியாணிக்கு நம்ம சாப்பிட்லாம், அது வேறு விஷயம். ஆனால் வந்து ஒயிட் ரைஸுக்கு வந்து நம்ம பாஸ்மதி ரைஸாக நம்ம சாப்பிட்டோம்னாக்கா சீக்கிரத்தில் சுகர் வந்துடும். என்ன இன்றைக்கி வந்து மீன் குழம்பு வச்சதுனால நைட்டுக்கு சோறு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேக வச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் வடிச்சிட்டு அதை போய் சாப்பிட வேண்டியது தான். என்ன பண்ணுறது, இதில் வந்து நான் குறைகள்லாம் நான் வந்து சொல்ல முடியாது. சரியா? நமக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியா நமக்கு ஏற்ற மாதிரி சாப்பாடையும் அமைச்சுக்கிறோம். அதுதான் என் என்கிட்ட கேட்டிங்கன்னா அதுதான் அப்படி தான் சொல்லுவேன். ஓகே, பரவாயில்ல, ஹாய் அல்ஹம்துலில்லாஹ், சாப்பிடுவோம். வடித்து சோத்தை வடித்து அதுக்கப்புறம் சாப்பிடுவோம். சோத்தை வடித்ததுக்கப்புறம் பாருங்கள் சோறு எப்படி இருக்குது, ஏற்கனவே வந்த சோறு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன். அது எப்படி நீங்கள் காட்டுவீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ எனக்கு பாய்க்கு வருது இல்லையா, அந்த சோத்தை வந்து பாய்க்குரியதை வச்சுட்டு எனக்குரியதை வந்து வேக வச்சுக்கிட்டு இருக்கிறேன். அவர் வந்து குபூஸ் சாப்பிட்ருவாப்புல. சரிங்களா? அதனால் இப்போ நமக்குரிய சாப்பாடு எடுத்து நம்ம வந்து வேக வச்சு இப்போ வடிக்க போகிறோங்க. அப்படிதான் போய்கிட்டு இருக்குது. ஆமாம், மதியமும் ஒழுங்காக சாப்பிடல. ஆனால் நல்லா மீன் குழம்பு வச்சு நல்லா இருந்துச்சு. ஆனால் டைம் இல்லையா, அதனால் வந்து அப்படியே சரி ஓகே.
இதாங்க வீட்டில் இருந்து வந்த சோறு எப்படி இருக்குது. இது வந்து பார்த்திங்கனாக்கா இப்போ நம்ம ஆக்கின சோறு எவ்வளோ வேக வச்சு எப்படி வச்சுருக்குது. அதுக்கப்புறம் நம்ம வச்ச மீன் குழம்பு, சீலா மீன் குழம்பு.
ம் இது சுட சுட இருக்குது சோறு.
சரி,
இதை போட்டு அப்படியே சாப்பிடுவோம். ஆஹா, நல்லா வெந்திருக்குங்க சோறு. சோறுனா இப்படி தான் இருக்குங்க.
சாக்ஸ்லாம் எடுத்துக்கிட்டாமா?
ஆனால் அங்கேருந்து அரை வேக்காடோடு போட்டு கொடுத்தாங்க. வயிறு செம்ம வலி வலிக்கும் இதெல்லாம் சாப்பிட்டா. என்ன பண்ணுறது, வந்தாச்சு பொழப்ப தேடி.
சாக்ஸு சாக்ஸ் எடுத்துக்கிட்டாங்க.
ம் ஓகே, அடுத்தது மீன் குழம்பு.
சாக்ஸ்லாம் எடுத்து வச்சுக்கோ.
தலையிடுங்க, தலை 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 தலை
இல்லை, குளிர் கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
தலை.
முக்கியமாக அதுதான் வேணும்.
ம் குட்டி மீன். ஓகே, அடாடாடாடா, சுடு சோறு சுடு குழம்பு, நல்லா குளிர், அதுக்கு இதுக்கு செம்மையாக இருக்குது.
போயிட்டாரு. ம், மேனேஜர் போயிட்டா.
இப்போ மணி கரெக்டாக பதினொன்று ஐம்பத்தி நாலு ஆயிடுச்சுங்க. இருபதாம் தேதி பிறக்கிறதுக்கு இன்னும் ஒரு ஆறு நிமிஷம் இருக்குது. சரியா? இன்றைக்கி வந்து ஜனவரி பத்தொம்போது, விடிஞ்சா இருபது, விடிஞ்சா எங்கே, அதாவது பன்னெண்டா பன்னெண்டு மணி வந்தாலே இருபது. இதெல்லாம் வந்து எதுக்கு சொல்கிறேன்னாக்கா, நமக்கு வந்து வீட்டு டிரைவராக வந்துட்டோம்னா எந்த டைம் எந்த நேரம் அப்படின்லாம் நமக்கு வந்து கணக்கு கணக்கு பண்ண முடியாது, கணக்காகவும் சொல்லவும் முடியாது. இப்போ நான் ரூமில் இருந்தேன், ஃபோன் வந்துச்சு. என்ன அப்படின்னு சொல்லி கேட்டேன். இந்த மாதிரி எங்கள் ஓனர் அம்மாவுடைய தம்பி வீட்டில் கொண்டு போய் வண்டியை பார்க்கிங் பண்ணு, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணாங்க. இப்போ நான் அங்கே வெயிட் பண்ணி மதுரை கலிஃபாவில் இருந்து நேராக மைதருக்கு போகணும். சரியா? அப்படி வேலை நமக்கு வந்திருக்குது. சரி, ஓகே, நம்ம டியூட்டிக்கு ஜாயின் பண்ணாச்சு. இதையெல்லாம் போட்டு யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தோம்னாக்கா வேலைக்கே ஆகாது. அதனால் நம்ம வீட்டில் வந்து ஒரு லிமிட்டட் கிடையாது, அது வந்து ஒரு அன்லிமிட்டடாக போய்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு நமக்கே தெரியும். அதனால் அதெல்லாம் கண்டுக்கிறாம நம்ம பாட்டுகளை பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இருப்போங்க. வந்தோன்னே யா ஹார்ன் அடித்தோம்னாக்கா வருவாங்க டீ சொல்கிறதுக்கு.
நான் அப்படி கையை காட்டினோம்னா அவர் புரிஞ்சுக்கிறவாப்புல. சரி, டீயை வாங்கிக்கிட்டு அப்படியே போவோம். ஏன்னா நான் சொல்லலை மைதரில் கொண்டு போய் விட்டுட்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ மணி வந்து கரெக்டாக பன்னெண்டு இருபத்தி எட்டு. எல்லாரும் தூங்க போய் இனி யாரும் நடுச்சாமமாக இருங்க எல்லாருங்க இல்லை. ஆனால் நமக்கு ஏன்னா பகல் மாதிரியா இருக்குதுங்க. சரி, என்ன பண்ணுறது. அப்புறம் என்னன்னாக்கா இங்கே மைதர் வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா எல்லாத்துக்குமே தெரியும் மைதர் எப்படிப்பட்ட ஒரு பிளேஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஏரியா எல்லாமே வந்து புதுசாக இருக்குது மைதரில். வீடெல்லாம் வந்து இப்போ தான் வந்து கட்டி குடியேறுவாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் அப்படியே போய்கிட்டு இருக்கு. அது இப்படியே புலம்ப வேண்டியதுதாங்க. சரியா? இப்போ வீட்டுக்கு போகிறதுக்கு எப்படியும் கரெக்டாக ஒரு மணி ஆயிரும். இனிமேல் போய் படுத்து தூங்கி எந்திரிச்சு காலையில் வீடெல்லாம் கழுகி வாசலெல்லாம் கழுகி வண்டியெல்லாம் கழுகி மண் இருக்குது, ஊர்பட்ட மண் இருக்குது. பார்க்கிங்கை சுற்றி என்ன பண்ணுறது. சரிங்க, பார்ப்போம். அப்படியே பா இதாயிரும், பழகிடும் போக போக. அப்படி தான் இப்படி தான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிடுவோங்க. காலத்தை கடந்தோம். ஏன் ரெண்டாவது இந்த தளபத்து பைக்கு போகுது பாருங்கள், இந்த டிவிஎஸ் பைக்கு. இவங்களுக்கு வந்து ட்ராக் வந்து பார்த்திங்கன்னா இவர் போகிற ட்ராக் மட்டும்தான் இவர் பயன்படுத்தணும். சரிங்களா? இந்த ட்ரா இந்த பக்கத்தில் வந்து ஏறக்கூடாது அவர். அதாவது லெஃப்ட் சைடில் வரவே கூடாது அவங்க. நம்ம மெயின் ரோட்லலாம் வந்து மூணு ட்ராக் வச்சுருப்பாங்க. அந்த ட்ராக்கில் வந்து பார்த்திங்கனாக்கா அவங்களுக்கு இந்த ஸ்லோ ட்ராக்கு தான். மிடில் ட்ராக்கு ஃபாஸ்ட் ட்ராக்லேயும் அவங்களுக்கு வர்றதுக்கு அனுமதி இல்லை. இந்த ஜனவரி ஒன்றுலேருந்து கானூன் போட்டிருந்தாங்க. சரிங்களா? சரி, பாக்கியை வீட்டுக்கிட்ட போய் பேசுவோம். வந்தாச்சு வீட்டுக்கு. நம்ம வீட்டுக்கு வெளியில் நிறையா வண்டி எல்லாம் வந்து நிற்கிது பாருங்களேன். எதுக்கு ப்ரோ வந்து நிற்கிது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அங்கே பாருங்கள், ஃபுட்பால் ஃபுட்பால் மேட்ச் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த நாட்டு அரபிக்காரங்க எல்லாருமே ஃபுட்பால் மேட்ச் பார்த்துக்கிட்டு அப்படியே அவங்க அவங்களுடைய டைம் பாஸை வந்து அப்படியே கழிச்சிக்கிட்டு அப்படியே இருப்பாங்க. நானும் அப்படியே வீட்டுக்குள்ளே வந்துட்டேங்க. வண்டியை பார்க்கிங் பண்ணிவிட்டு அப்படியே போயிட்டு தூங்க வேண்டியதான். என்ன பண்ணுறது? இது எப்பயுமே பார்க்கிங் பண்ணுறது அந்த சைடில் தான் பார்க்கிங் பண்ணுவோம். ஆனால் இப்போது இந்த இடத்துல பார்க்கிங் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஓனர் வண்டி வேறு பக்கத்தில் வேறு வச்சுருக்காரு. அதனால் பொறுமையாக வண்டியை வெட்டி இழுக்கணும். இல்லைனாக்கா டிங் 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 டிங்னு பெல் அடிக்க ஆரம்பிச்சிடும் வண்டி. சென்சார் இல்லையா, அதனால்.
இப்படி செவத்துக்கிட்ட போகும்போது கத்த ஆரம்பிச்சிடா கி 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 கி. Okay right. நமக்கு ரிவர்ஸ் பார்க்கிங் வந்து இந்த இருக்கு பாருங்க, அந்த கொக்கி இருக்குது தெரியுமா, போட்டு இழுத்துட்டு போகிற கொக்கி, அந்த கொக்கி தான் கணக்கு. கரெக்டாக அந்த இந்த லைனில் வந்து வ- வண்டி வந்து நிற்கணும், அவ்வளவுதான். சரிங்களா? Ninety eight point six F M வந்து கேட்டுக்கிட்டு வந்தேன். இது வந்து மலையாள எஃப்எம். சரிங்களா? நம்ம தமிழ் எஃப்எம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எண்பத்தொம்போது புள்ளி நாலு. ஆனால் இப்போ அது எடுக்காது. பார்த்தீங்களா, அது எடுக்காது. அது வந்து துபாய் சேனலு. என்ன சொல்லுவாங்க, நிலையம் கோளாறு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நிலையம் கோளாறாக இருக்குது. சரிங்க, அப்படியே போயிட்டு நானும் படுத்து தூங்குறேன், நீங்களும் படுத்து தூங்குங்க. மறக்காமல் நம்ம வீடியோவை பாருங்கள். குறைகள் இருந்தால் சொல்லுங்கள். இதுதான் எங்களுடைய வேலைகள் எல்லாம் இப்படி தான் இருக்கும், இப்படி தான் போய்கிட்டு இருக்குது கைஸ். ஓகேங்களா? இன்னொரு விளாகில் சந்திப்போம். Bye bye, good night, thank you for வாட்சிங்.